ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதில் முதல் விஷயமே பார்த்தீங்கன்னா, ஐநாவுடைய செக்யூரிட்டி கவுன்சில் வந்து கூடியிருக்கு. அதில் வந்து பெரும் வாக்குவாதமாக மாறிடுச்சு. ஃபர்ஸ்ட் இஸ்ரேலுடைய தூதர் என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் வந்து பார்த்தீங்களா எப்படி பயங்கரவாதத்தை வந்து அழிச்சிருக்கோன்ட்டு, அவங்க பங்கர்ல இருந்தாலும் சரி ஹோட்டல்ல இருந்தாலும் சரி எங்களுக்கு ஒன்று தான். கத்தாரில் பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் இருக்கும் போதே நாங்கள் தாக்கியிருக்கோம், காசாவில் பார்த்தீங்கன்னா பங்கரில் வச்சே தாக்கியிருக்கோம். இந்த மாதிரி உலகத்தில் எந்த மூலையில் யார் இருந்தாலும் நாங்கள் என்ன பண்ணுவோம், தாக்குவோம். இஸ்ரேலுக்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடியவர்களை நாங்கள் தேடி தேடி அழிப்போம். இதுக்கு முன்னாடி டெஹ்ரானில் அழிச்சோம், அதுக்கப்புறம் லெபனானில் அழிச்சோம், அதே மாதிரி காசால அழிச்சிட்டு இருக்கோம். இப்போது வந்து பார்த்தீங்கன்னா கத்தார்லேயே அழிச்சிருக்கோம். கத்தார்லேயே கை வச்சிட்டோம்னா அப்போ பார்த்துக்கோங்க, உலகத்தில் நாங்கள் எங்கே வேணால் கை வைப்போம் அப்படிங்கிறதை நாங்கள் காமிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு இஸ்ரேலுடைய தூதர் வந்து அதை பெருமையாக பேச பேசின கையோட வந்து என்ன பண்ணிட்டாரு, கத்தாருடைய பிரதமர் வந்து சண்டைக்கு போயிட்டாருன்னு தான் சொல்லணும். மூஞ்சிக்கு நேராகவே யார் பயங்கரவாதி, நீங்கள் தான் பயங்கரவாதி, தீவிரவாதி, ரத்த வெறி பிடிச்சவங்க தான் உங்களுடைய நாட்டை ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க, நீங்கள் செய்யறதெல்லாம் கொஞ்சம் கூட வந்து நியாயமே இல்லை, அநியாயத்துடைய உச்சம். முதல்ல அவங்கள நாங்கள் ஹோட்டலில் கூட்டிகிட்டு வந்து தங்க வச்சிருக்குமே, பகிரங்கமாக யாராவது வந்து இந்த மாதிரி வந்து தீவிரவாத அமைப்பை யாராவது பகிரங்கமாக கூட்டிகிட்டு வந்து தங்க வைப்பாங்களா? நாங்கள் வந்து அங்கே தங்க வச்சதுக்கு காரணமே இந்த சமாதான பேச்சுவார்த்தை வந்ததுக்கு பிறகுதான் அந்த பில்டிங்கை அவங்களுக்கு வந்து ஒதுக்கி அந்த பில்டிங்கில் தங்க வச்சுட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி அவங்க யாருமே அந்த இடத்துல இல்லை. அப்போ பகிரங்கமாக ஒருத்தவங்களை கூட்டிகிட்டு வந்து தங்க வச்சதே நம்ம சமாதானத்துக்காக தான். ஒன்றரை வருஷமானா அவங்கள தங்க வைங்கன்னு சொல்லிட்டு கெஞ்சினதே நீங்கள் தான். அவங்கள எப்படியாவது பிடிச்சி வச்சு சமாதானம் பேசி எங்களுக்கு பிணை கைதிகள் வாங்கி கொடுங்கன்னு கேட்டு போட்டு இப்போ வந்து அதே இடத்த வந்து தாக்குறது அப்படிங்கிறது இது வந்து கோழைத்தனத்துடைய உச்சமாகும். அது மட்டும் இல்லை, நீங்கள் செஞ்சது வந்து துரோகத்தனமான காரியம். நீங்கள் எங்களுக்கே துரோகம் இழைச்சிட்டீங்க. எங்களை சமாதானத்துக்குன்னு கூப்பிட்டு நாங்கள் அவங்கள கூட்டிகிட்டு வந்து தங்க வச்சிருக்கிற நேரத்தில் நீங்கள் அந்த இடத்துல அடித்தா அவங்க என்ன நினைப்பாங்க, நாங்கள் தான் அதுக்கு வந்து பின்னாடி இருந்தோம்னு நினச்சிப்பாங்க. இந்த துரோகத்தை என்றைக்குமே நாங்கள் மறக்க மாட்டோம். கத்தார் அப்படிங்கிறது என்றைக்குமே சமாதானத்துக்குரிய நாடு தான். இப்போவும் நாங்கள் சமாதானத்துலேருந்து விலக போகிறதில்ல. ஆனால் நீங்கள் வந்து என்றைக்குமே வந்து ஒரு அமைதியான நாடுன்னு சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு இருக்காதீங்க. பாலஸ்தீன அப்பாவிகளை எல்லாம் வந்து அழிச்சு போட்டு நாங்கள் பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய போராளிகளை தான் வந்து தேடுறோம் அப்படிங்கிற மாதிரி பொய் சொல்லுவீங்கல்ல, அதே பொய்யை தான் இப்பயும் சொல்லிட்டு இருக்கீங்க. முதல்ல பயங்கரவாதி தீவிரவாதிகள்லாம் யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. உங்களை விட மிஞ்சினவங்க இந்த உலகத்துல வந்து மோசமானவங்க யாருமே கிடையாது. எல்லாத்துக்கும் மேல பணைய கைதிகளை பத்தி உங்களுக்கு எந்த கவலையும் இல்லை, எந்த பயமும் இல்லை. அதனுடைய வெளிப்பாடாகத்தான் இந்த ஒரு தாக்குதலை நாங்க பாக்குறோம். ஆனா உலகத்துக்கு முன்னாடி பணைய கைதிகளை பத்தி தான் நீங்க என்ன பண்றீங்க, அந்த பிணை கைதிகளை நாங்க காப்பாற்ற போறோம்னு சொல்லி தான் வந்து இந்த போரை ஆரம்பிச்சீங்க. ஆனா உங்களுக்கு அது உங்களுடைய நோக்கமாகவே இல்லைங்கிறது இன்னைக்கு உலகமே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் சொல்றாரு.
அதே போல் நீங்கள் வந்து இராணுவ போதையிலையும் அதே போல் இஸ்ரேல் அப்படிங்கிறது ஆணவ போதையிலையும் அதிகார போதையிலையும் இருக்கீங்க. ஏன் நீங்கள் ஆணவத்தில் இருக்கீங்க? உங்களை தண்டிக்க இந்த உலகத்தில் ஆளே இல்லைங்கிறனால நீங்கள் என்ன வேணால் செய்யலாம்னு நினச்சிக்கிட்டீங்க. மற்ற நாடுகள் இதே செஞ்சுருந்தாங்கன்னா இந்நேரம் நடந்திருக்கிறதே வேற. எல்லா நாடும் என்ன பண்ணியிருப்பாங்க, அவங்க மேலே தடை போட்டிருப்பாங்க. ஆனால் உங்களை யாராலையும் தண்டிக்க முடியாதுன்னு தெரிஞ்சுதானே நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க. எங்களது ஒரு இறையாண்மை உள்ள நாடு, அந்த இறையாண்மை உள்ள நாட்டை ஒரு பயங்கரவாத நாடான இஸ்ரேல் தாக்கி விட்டது அப்படிங்கிறதை நாங்கள் இந்த இடத்துல தெளிவாக சொல்லிக்கிறோம். நீங்கள் மற்றவங்களை பற்றி பேசுறதுக்கே உங்களுக்கு உரிமை இல்லைன்னு சொல்லிட்டு முடிச்சிருக்காரு. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை ஐநாவுடைய கவுன்சிலில், அதுவும் செக்யூரிட்டி கவுன்சிலில் ஐநாவுடைய அவை தலைவர்கள் முன்னாடி வந்து இப்படி இஸ்ரேலை பேசுறதுக்கெல்லாம் யாருமே துணிஞ்சதே கிடையாது. பிரதமர் அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, கத்தாருடைய பிரதமர் பேசியிருக்காங்க. சொல்லப்போனால் இவங்க தான் வந்து என்ன பண்ணாங்க, போயிங் விமானத்தை கொண்டு போய் அமெரி அமெரிக்காவுக்கு கொடுத்தவங்களும் கூட இருந்தாலும் இப்போ அவங்களுக்கு திருப்பி அது வந்து பதிலுக்கு வந்தபோது அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. இப்படி பண்ணிட்டாங்களே, அது நமக்கு ஒரு அவமானம் தானே. உலகத்துடைய சமாதான நாட்டில் வந்து முதல் வந்து பார்த்திங்கன்னா கத்தார் தான் இருந்துட்டு இருக்காங்க. ஒரு பீஸுக்கான அவார்டு கொடுக்கணும்னா அது கத்தாருக்கு தான் கொடுக்க முடியும். ட்ரம்ப் தான் அப்பப்போ ஆசைப்படுவார், அவருக்கெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எல்லா போரையும் ஆரம்பிச்சு விட்டுட்டு வாகனத்தை போர் விமானத்தெல்லாம் கொடுத்து போட்டு அதுக்கப்புறம் அவர் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு, பீஸுக்கான அவார்டு வாங்கணும்னு ஆசைப்படுறாரு. ஆனால் உண்மையாலுமே அதை வாங்குறதுக்கு தகுதியானவங்க கத்தார் தான். இதுக்கு முன்னாடி பல போரை வந்து சமாதானத்தை பேசி வச்சிருக்காங்க. அது அவங்களுக்கு எப்படி ஆயிடுச்சுன்னா, சமாதானத்துக்கான ஒன்றான ஒரு நாட்டை அமைதிக்கான ஒரு நாடுன்னு சொல்லிட்டு அறியப்பட்ட ஒரு நாட்டை தாக்கிட்டாங்க. தாக்குனதுக்கு வந்து என்ன சொல்லிட்டாங்க, பயங்கரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுக்குறாங்கன்னு வேற சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டு அவர்களுக்கு ஒரே ஆதங்கமாக இருக்குது. அதனாலதான் அவங்க வந்து ஒரே ஒரு கரெக்டான கேள்வி கேட்குறாங்க. அவங்கள வந்து அந்த இடத்துல தங்க வைக்க சொல்லி சமாதானம் பேசித்தர சொன்னதே நீங்கள் தான், அதனால தான் நாங்கள் பகிரங்கமாக தங்க வச்சுருக்கோம் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்கிறாங்க. இது ஒரு வாஸ்தவமான விஷயந்தான். மற்ற நாடுகளாக இருந்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா மறைமுகமாக தான் வந்து அடைக்கலம் கொடுப்பாங்க. ஏன்னா வந்து பகிரங்கமாக அடைக்கலம் கொடுத்தா கண்டிப்பாக வந்து தாக்குவாங்கன்னு தெரியும். அப்போ பகிரங்கமாக அடைக்கலம் கொடுக்குறாங்கன்னா இவங்களுக்கெல்லாம் தெரியும், இவங்க எதுவும் பண்ண மாட்டாங்கங்கிறனால தான் அதை கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு இஸ்ரேலுக்கே அதில் தேவை இருக்குது, அமெரிக்காவுக்கே அதில் தேவை இருக்குங்கிறனால பேசாமல் இருப்பாங்கன்னு நினச்சி தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ஹோட்டலில் தங்க வச்சிருக்காங்க ரெண்டு வருஷமா. அதவே தாக்குனது வந்து ஒரு துரோகத்துடைய உச்சமாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இதை பேசின கையோடு அவர் என்ன பண்ணிட்டாரு, அப்படியே வந்து அமெரிக்காவுக்கு உடனே வந்து ட்ரம்ப்பை சந்திக்க போயிட்டாரு. அதாவது ட்ரம்ப்பை வந்து சந்திக்கணும்னா முதலே ஃபோன் பண்ணி அவங்கள்ட்ட வந்து பர்மிஷனை வாங்கி அவங்க அந்த பர்மிஷனை கொடுக்காம மாசக்கணக்காக இழுத்தடிச்சு இந்த மாதிரி தான் எல்லா நாட்டுக்குமே நடக்கும். ஆனால் வந்து கத்தாருக்கு அந்த மாதிரிலாம் கிடையாது. ஏன்னா கத்தார் விஷயத்தில் தப்பு செஞ்சுருக்கிறதே அமெரிக்கா. அமெரிக்கா தான் நிறைய வர்த்தக ரீதியாக தொடர்பில் இருக்காங்க. கத்தார் நினச்சாங்கன்னா அந்த வர்த்தக ரீதியான தொடர்பெல்லாம் துண்டிச்சிருவாங்கங்கிறக்கூடிய ஒரு பயமும் அமெரிக்காவுக்கு இருக்குது. அதனால் ஃபோன் பண்ணிட்டு நான் வரேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாரு, போயிட்டாரு. போனதுக்கு பிறகு ட்ரம்ப்பை பார்த்து கேட்டிருக்காங்க, உங்களை ஆட்சி செய்யறதே வந்து நெத்தன்யா தானாமா, நீங்க எல்லாமே யூதர்களுடைய பேச்சை கேட்டுட்டு தான் வந்து செயல்பட்டுட்டு இருக்கீங்களாமா, உங்களுக்குன்னு எந்த ஒரு அதிகாரமும் இந்த அமெரிக்கால இல்லையாமான்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. உடனே ட்ரம்ப் வந்து இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் யாருமே இங்கே பண்றதில்ல, நான் தான் வந்து முடிவெடுக்கிறேன், என்னுடைய சுய முடிவுல தான் இங்கே எல்லாமே நடந்துட்டு இருக்கு, யூதர்கள்லாம் ஒன்றும் எங்களை ரூல் பண்ணல, நெத்தன்யாவுக்கும் வந்து எனக்கும் வேற எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. அதெல்லாம் வந்து ஒரு பொய்க்காக சொல்லிக்கலாமே தவிர இதை தான் வந்து புட்டின் அவர்கள் சொன்னாங்க. அங்கே அமெரிக்காவில் வந்து ஆட்சியில் உக்காந்துருக்கவங்க அப்படிங்கிறது பொம்மை மாதிரி தான், அவங்கள ரூல் பண்ணுறதே யாருன்னு பார்த்தா யூதர்கள் தான். அந்த யூதர்கள் யாரை சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தா இஸ்ரேலில் இருக்கக்கூடிய நெத்தன்யாவை சப்போர்ட் பண்ணுறாங்க. அதனால தான் நெத்தன்யா எது செஞ்சாலும் வேற வழி இல்லாமல் அமெரிக்கா ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு நிலைமையில இருக்குன்னு சொல்லிட்டு புட்டின் அவர்களே ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா கத்தாருடைய பிரதமரும் போய் கேட்டுட்டு வந்திருக்காங்க. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து நேற்று ஒரு தாக்குதலை நடத்தியிருந்தாங்க. நம்ம சொன்னோம் இராணுவ ஏமனுடைய கவர்மெண்ட் இராணுவ ஆஃபீஸ் மேலேயே வந்து தாக்குதலை நடத்தியிருந்தாங்கன்னு நம்ம சொன்னோம்ல. அதில் வந்து பார்க்கும்போது முக்கியமானவங்க உயிரிழந்திருக்காங்க. இதே மாதிரி தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா இதோட ரெண்டு தாக்குதல் நடத்திட்டாங்க. முதல் தாக்குதலில் ஏமனுடைய பிரதமரே இறந்திருந்தார். பிரதமர் அப்படிங்கிறவங்க பிரதமர் அப்படிங்கிறவங்க எவ்வளோ முக்கியமான ஆள், அவங்களே வந்து இறந்துருந்தாங்கன்னு பார்த்தோம். ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இராணுவ அதிகாரிகள், மூத்த அதிகாரிகள் என்ன இருக்காங்க, அந்த தாக்குதலில் வந்து உள்ளக்குள்ளே இருந்தவங்க இறந்துருக்காங்க. அதனால ஏமன் வந்து கொந்தளிச்சு இருக்கிறாங்க. இஸ்ரேல் எல்லா ரெட் லைனையும் மீறிட்டீங்க, இப்போ ஒரு நாட்டு மேலே வந்து தாக்குறாங்கன்னா ஏதோ ஒரு முக்கியமான இடத்த வந்து தாக்குறேன்னு சொல்லிட்டு உடனே வந்து ஜனாதிபதி மாளிகை, பிரதமர் இந்த மாதிரிலாம் குறி வச்சு தாக்குனா அவங்க அந்த நாட்டவே மதிக்கலன்னு அர்த்தம். இந்த மாதிரி எந்த மரியாதையும் கொடுக்காம நீங்க தாக்கியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஏமன் என்ன பண்ணியிருக்காங்க, பதிலடி எதிர்பாருங்க. அன்னைக்கு நாங்கள் ஒரு கொத்து குண்டு போட்டதே உங்களால சமாளிக்க முடியலையே, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு தொடர்ச்சியா நாங்கள் கொத்து குண்டு மட்டுமே போட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதாவது ஈரான் வந்து இஸ்ரேல் மேல அடிச்ச அந்த ஏவுகணைகளை இனிமேல் தொடர்ச்சியா உங்க மேல போட்டா என்ன பண்ண முடியும் அப்படிங்கக்கூடிய கேள்வியோட இன்னைக்கு வந்து ஏமன் வந்து அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. அதனால ஏமன் வந்து பதிலடியை வந்து ரொம்ப கடுமையாக எதிர்பாருங்கன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதனால இஸ்ரேல்ல இப்ப என்ன ஆயிருக்குன்னா வந்து நிறைய பேர் இப்பவே தஞ்சமடைய ஆரம்பிச்சிட்டாங்க பங்கருக்குள்ள. பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம்.